ரேஷியோ ப்ரொப்போர்ஷனில் ஒரு கொஷின் பார்க்கலாம். விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ஒரு பள்ளியில் 800 மாணவர்கள் இருக்காங்க. சரியா? 800 மாணவர்கள், ரைட். அவங்களுக்கு 25 ஆசிரியர்கள் இருக்காங்க. 25, ரைட். இப்போது அந்த மாணவர்கள் வந்து 960ஆக மாறுதாங்க. அப்போனா ஆசிரியரோட விகிதத்தை எவ்வளவு கூட்டணும்னு கேட்டிருக்காங்க இந்த விகிதம் படி. சரியா? அதாவது இந்த விகிதம் படி. ஓகே, இது எப்படி எழுதலாம்? 800 மாணவர்கள் டிவைடு பை 25, அதாவது ரேஷியோ. ஓகேவா? ஈக்குவல் டு 960 மாணவர்கள் டிவைடட் பை டீச்சர். எத்தனை டீச்சர் எக்ஸ்ட்ரா சேரணும்னு சொல்லியிருக்காங்க. ரைட், ஓகே. இப்போது இதை எப்படி செய்யலாம்? ஈக்குவல் டு இந்த டீயை கொண்டு போயிருக்கேன். டி ஈக்குவல் டு 960 இன்ட்டு இது ஈக்குவல் டு இந்த சைடு போகும்போது தலைகீழாக மாறும். அப்போ 25 பை 800. ரைட். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். பைத்து எட்டா 80, பன்னெண்டு எட்டா 96, ஈரஞ்சா 10, ஐயஞ்சா 20, ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டா 12. அப்போது 6 இன்ட்டு 5 30 டீச்சர். ரைட்டா? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? எக்ஸ்ட்ரா எத்தனை டீச்சர் வேணும்னு கேட்டிருக்காங்க. அப்போ மொத்தம் 25 இருந்தாங்க, இப்போ 30 வந்திருக்காங்க. அப்போ எக்ஸ்ட்ரா 5 டீச்சர் நமக்கு தேவை. ஓகே.